சிவனாண்டி அவங்க சித்தியை வந்து வெளியில் வந்து கொண்டு வந்துடுறாங்க. அம்மாடி நீ வெளியில் வந்தவொடனே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குன்னு மேலதாளத்தோட அவங்கள வந்து வரவேற்கிறாங்க. சித்தி நீங்கள் வந்துட்டீங்கள, இனிமேல் எதுவாக இருந்தாலும் நீங்கள் பார்த்துப்பீங்க, நீங்கள் இல்லாதனால எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக போச்சு, எதையுமே நிறைவேற்ற முடியல அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொல்லும்போது, சரி பார்த்துக்கலாம், நான் என் மருமகளை பார்க்கணும்டா, சந்திரா வர சொல்லுங்கிற மாதிரி சொன்னோன்னே, சரி சித்தி ஃபோன் அடித்து சொல்லிடுறேன்னு சொல்லிட்டு சித்தி உன்னை வந்து பார்க்கணுமா நீ வந்து பாருன்னொன்னே அவங்களும் வந்துக்கிட்டு இருக்காங்க. அக்கா கிட்ட என்ன சொன்னாலும் நம்ம நினச்ச காரியம் வந்து நிறைவேற்றவே முடியாமல் போச்சேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல சிவனாண்டியோட மனைவி சந்திரகலா அவங்களும் வந்து பார்க்குறாங்க. ஒரு பக்கம் நம்ம கார்த்தி இருக்காருல்ல, அவர் மண்டபத்துக்கு வந்து வராப்புல. வந்த உடனே எங்களுக்கு அந்த அலைபேசி எங்கே இருக்குன்னு தெரியணும், அதுக்கு நீங்கள் ஏதாவது உதவி செய்ய முடியுமா, இங்கே தான் ஏதோ தொலைஞ்சு போயிருக்குங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சார் இங்கே இருந்துச்சுன்னா வெளியிலேருந்து யாராவது எடுத்துகிட்டு போயிருக்கலாம், இன்னொன்று கடைசியாக தான் இங்கே சுவிட்ச் ஆஃப் ஆகிருக்கு, அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நீங்கள் தான் உதவி செய்யணுங்கிற மாதிரி கேட்குறாங்க. சார் எப்படி சார் நீங்களே வந்து சொல்கிறீங்க அது எங்கே சுவிட்ச் ஆஃப் ஆகிருக்கு என்ன ஏதுன்னு? நான் இங்கே மேனேஜராக தான் சார் வேலை பார்க்குறேன், யாராவது எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருந்தா உங்ககிட்ட கொடுக்கலாம், அந்த அளவு தானே சார் எனக்கு தெரியும், நீங்கள் தான் ஏதாவது பண்ணி கண்டுபிடிக்கணும், வேணும்னா எல்லா ரூம்லேயும் போய் தேடுறதுக்கு அனுமதி கொடுக்கலாம், அவ்வளோதான் சார் என்னால் பண்ண முடியும். ஆமாம் சகல, அவ்வளோதானே இவங்க இருக்கிறவங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லும்போது என்ன சொல்கிறது, அந்த விஷயம் மட்டும் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்ம சாமுண்டேஸ்வரி அத்தைக்கிட்ட இருக்கிறத எல்லாத்தையும் வந்து காட்டி நிரூபிச்சிடலாம். இப்போ என்ன பண்ணுறது சகல, இந்த விஷயத்தில் எப்படி யோசித்து பார்த்தாலும் அங்கே வந்து நிற்கிறது அந்த ஃபோன் மட்டும்தான், இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரிலங்கிற மாதிரி பாட்டத்தின் உச்சத்தில் வந்து இருக்காங்க. சரிங்க, உங்களுக்கு எங்கேயும் தகவல் கிடச்சிச்சின்னா அந்த ஃபோன் எதுவும் கிடச்சிச்சின்னா என்கிட்ட வந்து சொல்லுங்கன்னு சொல்லிட்டு கார்த்தி வந்து எல்லா பக்கமும் தேடி பார்த்துட்டு அப்படியே கிடைக்காதனால அப்படியே வெளில வந்துட்டு இருக்காங்க. சந்திரா வந்து சொல்கிறாங்க, அத்தை கூப்பிட்டுருந்தீங்களாமே? ஆமாம்மா, நீயும் சிவனாண்டி முத்துவேல் எல்லாரும் சேர்ந்து என்னென்னமோ வேலையெல்லாம் பார்க்குறீங்க, ஆனால் கண்டிப்பாக இந்த வாட்டி நம்ம ஜெயிச்சிடலாம், சொல்லுங்க அத்தை உங்களோட யோசனை என்ன அப்படின்னு சொல்லும்போது, நீ தாம்மா அதுக்கு உதவி செய்யணும், நான் சொல்கிறத மட்டும் கேளுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சாமுண்டேஸ்வரி அந்த வீட்டில் இருக்கிறதுனால தான் அவள் அட்டகாசம் பண்ணிக்கிட்டு இருக்கா, அவளுக்கு வீடே இல்லாமல் ஆக்கிடலாம், நீ என்னம்மா நினைக்கிற அப்படின்னு சொல்கிறாங்க. எங்கள் அக்காவை வெளியில் கொண்டு வரணும்னு நினச்சிங்கன்னா எனக்கும் சந்தோஷம்தான், கவலை இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க. என்னை பொறுத்தளவு எங்கள் அக்கா தோக்கணும், சிவனாண்டி ஜெயிக்கணும், அதுக்கு என்ன பண்ண சொன்னாலும் நான் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னோன்னே, சித்தி சொல்லுங்கள் சித்தி, நீங்கள் வந்துட்டீங்களே, இனிமேட்டு கலக்கல் தான் அப்படின்னு சொல்லி சிவனாண்டி பேசிகிட்டு இருக்கிறப்ப கேஷுவலாக நடந்த விஷயத்தெல்லாம் அவங்க திட்டத்தை எல்லாத்தையும் சொல்லி முடிச்சிடுறாங்க. சூப்பர் சித்தி, இந்த பிளான் படி நம்ம நிறைவேற்றினா கண்டிப்பாக அவளை ரோட்டு கொண்டு வந்துடலாம், அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நம்ம ஈஸியாக ஜெயிச்சிடலாங்கிற மாதிரி சிவனாண்டி வந்து யோசிச்சுட்டு இருக்கிறப்ப நம்ம கார்த்திக்கு ஒரு ஃபோன் வந்து வந்துடுது. அந்த இடத்துல இது மாதிரி சிவனாண்டியோட சித்தி வெளில வந்துட்டாங்கங்கிற இன்ஃபர்மேஷன் கிடச்ச உடனே அப்படியே வந்து ஃபோனை வச்சிடுறாங்க. இப்போ என்ன பண்ண போகிறோம் கார்த்தி, எப்படி இருந்தாலும் நம்ம இந்த ஃபோனை வந்து தேடுறோங்கிறத சொல்லிவிட்டு அவங்களும் யோசிச்சுட்டு இருப்பாங்க. அவங்கக்கிட்ட கிடச்சிருச்சுன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. கூடிய சீக்கிரம் வந்து இப்போ அவங்க வேறு வந்ததுனால நம்ம குடும்பத்துக்கு அடுத்தடுத்தது குடைச்சல் மேலே குடைச்சல் கொடுப்பாங்க. சிவனாண்டி முத்துவேலு சந்திராவை சமாளிக்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு. இப்போ நால்வர் கூட்டணியாக இப்போ என்ன பண்ண போகிறோம்? அந்த அம்மா இருந்து ஏதாவது புத்திசாலித்தனமாக வந்து யோசிக்கும். இத்தனை நாளாக அந்த அம்மா இல்லாததுனால நம்ம கொஞ்சமாவது நிம்மதியாக இருந்தோம். இப்போ என்ன பண்ண போகிறோம்? இதில் வேற மாயா வேற குறுக்க நின்று வேற பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படின்னு நம்ம மயில் வாகனம் வந்து சொல்கிற மாதிரி காட்டுறாங்க. விடுங்க, இப்போதைக்கு நீங்கள் சொல்கிறது எல்லாம் வாஸ்தவமான பேச்சு தான், நம்ம தான் கொஞ்சம் உஷாராக வந்து இருக்கணுங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. சரி சகல பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப அவங்களுக்கே மனசில் ஏதோ ஒரு விஷயம் வந்து தப்பாக நடக்க போகுதுன்னு தான் தோணுது. அப்படியே வீட்டுக்கு வந்து வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறமேட்டுக்கு ரேவதி வந்து கேட்குறாங்க, என்ன ஆச்சு, ஏன் சோகமாக இருக்கீங்க ரெண்டு பேரும்? இல்லைம்மா, நாங்கள் எதிர்பார்த்து போனது கிடைக்கல, அது மட்டும் இல்லாமல் என்னென்னமோ நடந்துருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன ஆச்சு, ஒன்றும் புரியலையே. சிவனாண்டியோட சித்தி வந்துட்டாங்க அப்படின்னு சொன்னோன்னே, அச்சச்சோ அவங்க வேற வந்துட்டாங்களா, அப்போனா இப்போ நாலு பேரையும் வந்து சமாளிக்கணுமா? ஆமாம், எந்த நேரத்தில் எவன் என்ன பண்ணுவானே தெரியாது, எல்லாமே கஷ்டம்தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப சந்திரகலா எங்கங்கிற மாதிரி கேட்ட உடனே அவங்க வீட்டில் இல்லை ஆரம்பிச்சிட்டாங்கன்னு சொல்லி யோசிக்கிறாங்க நம்ம மயில் வாகனம். நிச்சயம் சிவனாண்டி வீட்டில் தான் ஏதாவது ஒரு யோசனையோடு தான் சந்திரகலா வருவாங்க. நம்ம சந்திரகலாவை என்ன செய்கிறா ஏது செய்கிறான்னு ரேவதி நீ வந்து கண்டுபிடிக்கணும் சரியா, நீயும் சுவாதியும் மட்டும்தான் கண்டுபிடிச்சாதான் எங்களுக்கு தெரியும். அப்படி ஏதாவது சந்தேகப்படுற மாதிரி ஏதாவது சின்னதாக நடந்தாலும் எங்ககிட்ட சொல்லிடுங்கன்னு நம்ம ராஜா வந்து சொல்கிறாப்புல. சரிங்க நீங்கள் சொன்ன மாதிரியே நான் பார்த்துக்கிறேன்னு சொன்னோன்னே சந்திரகலா வராங்கங்கிற விஷயத்த வந்து கண்டுபிடிச்ச உடனே அப்படியே கேஷுவலாக வந்து நிற்கிறாங்க. வாடா வா, இந்த வாட்டி நாங்கள் போட்ட வச்சிருக்கிற திட்டத்தை நீ எப்படி முறியடிக்கிறேங்கிறத நானும் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. எங்கள் அத்தை செம்மையாக வந்து திட்டம் போட்டு கொடுத்துருக்காங்களா, இதனால நீங்கள் எல்லாருமே வீட்டை விட்டு தான் வெளியே வந்து நிற்க போகிறீங்கன்னு கேவலமாக வந்து யோசிக்கிறாங்க சந்திரகலா அந்த இடத்துல. அதுக்கேற்ற மாதிரியே வந்து எல்லாத்தையும் வந்து சிவனாண்டி வந்து ஊர் மக்கள்கிட்டலாம் ஒன்று ஒன்றா வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்படியெல்லாம் இருக்குமோ இப்படியெல்லாம் இருக்குமோ அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரியே சிவனாண்டி ஒரு விஷயத்த வந்து சாமுண்டேஸ்வரி பீரோவில் வைக்க சொல்கிறாங்க. அது என்னன்னு தெரில, அவங்க மறைச்சி எடுத்துகிட்டு போகிறாங்க. எதுக்காக சித்தி இப்போ அம்மா ரூம் பக்கம் போகிறாங்க, ஒன்றுமே விளங்கலையே, சரி பின்னாடியே போவோம்னு சொல்லிட்டு கேஷுவலாக அவங்க பின்னாடியே வந்து போயிட்டுருக்காங்க. போயிட்டுருக்கிறப்ப என்னமோ ஒரு விஷயம் நடக்குது. ஓ, ரேவதி நம்மளை வந்து பின்தொடர்ற மாதிரி தெரியுதே, என்னாச்சு சித்தி, என்ன இங்கே வந்து இருக்கீங்க? என் அக்கா கிட்ட பேசுகிறதுக்கு ஆயிரம் இருக்கும், ஆனால் அக்கா கீழே இருக்காங்க, போய் கீழே போய் பார்க்க வேண்டியதானே, அப்படியா சொல்கிறேன்னு சொல்லிட்டு அப்படியே போகிறப்ப ஏதோ ஒரு விஷயத்த வந்து வச்சுருக்காங்கங்கிறத ரேவதி வந்து கண்டுபிடிக்கிறாங்க. என்ன இருக்குங்கிற மாதிரி கேட்ட உடனே, ஆமாம் என்கிட்ட என்ன இருக்க போகுது, ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மட்டுக்கு போகிறாங்க. இல்லையே சித்தி சொல்கிறத பார்த்தா வேற ஏதோ ஒரு விஷயம் இருக்குது, நிச்சயம் அவங்க சொன்ன மாதிரி ஏதோ ஒரு திட்டத்தின் கீழே தான் இவங்க எல்லாரும் வந்திருக்காங்க, வெயிட் பண்ணி பார்ப்போங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. நம்ம ரேவதி மயில் வாகனமும் ரோகிணியிலேருந்து எல்லாரும் வந்து உட்காந்துக்கிட்டு இருக்கிறப்ப என்ன எதுவும் கண்டுபிடிச்சியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை என்னால் கண்டுபிடிக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. பார்ப்போம் சிவனாண்டி திட்டத்தை எப்படி நம்ம மயில் வாகனமும் ராஜாவும் சேர்ந்து முறியடிக்க போகிறாங்கன்னு.